Hi friends, welcome to Missus Queen Viji channel. அறிவியலுடன் தொடர்புடைய ஆன்மீகத்தை தொடர்ந்து பின்பற்றி வாழ்வில் ஆனந்தமாயிருப்போம். புரட்டாசி மாதம் விஷ்ணுவுக்கான பக்தி மாதமாகும். சனிக்கிழமைகளில் விரதமிருந்து தீபமேற்றி நம் குடும்ப ஆரோக்கியம், வளம், ஆனந்தம் அமைய வேண்டுவோம். புரட்டாசி மாதம் என்றாலே நம் நினைவுக்கு முதலில் வருவது பெருமாள் வழிபாடாகும். பெருமாளை வழிபட மிக உகந்த மாதம் புரட்டாசி மாதமாகும். இம்மாதத்தில் பக்தர்கள் விரதமிருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவார்கள். அதற்கு அடுத்ததாக நம் நினைவுக்கு வருவது புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடக்கூடாது. எல்லா மாதங்களிலும் விரதமிருந்து கோவிலுக்கு சென்றாலும் ஏன் புரட்டாசி மாதம் மட்டும் அசைவ உணவை தவிர்த்துவிட வேண்டும் என்று சொல்வார்கள். இதை பற்றி நாம் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜோதிடத்தில் ஆறாவது ராசியாக இருப்பது கன்னி ராசியாகும். கன்னி ராசியின் மாதம் புரட்டாசி. கன்னி ராசியின் அதிபதி புதன். புதன் மகாவிஷ்ணுவின் சொரூபமாகும். இதனால்தான் புரட்டாசி மாதம் பெருமாளின் மாதம் என்று கூறுகிறோம். புதன் சைவத்திற்குரிய கிரகம். அதனால்தான் புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடக்கூடாது என்பர். மேலும் பெருமாளை நினைத்து விரதமிருந்து துளசி நீர் குடிக்க வேண்டும் என்றும் கூறுவார்கள். இது புரட்டாசி மாதத்திற்குரிய ஆன்மீக ரீதியாக காரணங்கள் சொல்வதாகும். அறிவியல் ரீதியாக பார்த்தோமென்றால் புரட்டாசி மாதத்தில் வெயிலும் காற்றும் குறைந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும். இவ்வளவு மாதமாக சூரியனின் வெப்பத்தால் சூடாகி இருந்த பூமி மழைநீரை ஈர்த்து வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும். இம்மாதம் சூட்டை கிளப்பிவிடும் காலம் என்றும் கூறுவார்கள். இது வெயில்கால வெப்பத்தை காட்டிலும் கெடுதல் தரக்கூடியதாகும். இந்த நேரத்தில் அசைவம் சாப்பிடுவது உடல் சூட்டை அதிகப்படுத்தி நமது உடல் நலத்தை பாதிக்கும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால்தான் நம் முன்னோர்கள் புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை ஒதுக்கி சைவம் மட்டும் உட்கொள்ள வேண்டும் என்றனர். இது மட்டுமல்லாமல் சரிவர பெய்யாத மழை, திடீர் வெப்ப மாறுதல் இவையெல்லாம் நோய்க்கிருமிகளை உருவாக்கி செரிமான கோளாறுகளில் தொடங்கி காய்ச்சல், சளி தொந்தரவு அதிகரிக்கும். இதை துளசி கட்டுப்படுத்தும். இதற்காகவே புரட்டாசியில் நம் முன்னோர்கள் விரதம் இருந்து அசைவத்தை ஒதுக்கி பெருமாள் கோவிலுக்கு செல்லும் வழக்கத்தை ஏற்படுத்தினர். நமது உடல் நலனுக்காக நம் முன்னோர்கள் கடைபிடித்த இந்த விரதத்தை நாமும் கடைபிடித்து நமது உடல் நலத்தை பாதுகாப்போம். இந்த மாதத்தில் நாம் சைவத்தை கடைபிடித்து சனிக்கிழமைகளில் விஷ்ணு பகவானுக்கு தீபம் ஏற்றி நாம் மனதார வழிபட்டால் நம் குடும்பத்திற்கு நல்ல ஆரோக்கியம், வளம், ஆனந்தம் கிடைக்கும். திருமாலின் அருள் எப்போதும் நம்மை காக்கட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பிக்கையுடன் இருங்கள், மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். Thank you.